வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 2 மணி. ஒரு சின்ன வீடியோ. நான் இப்போது டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்து நான் யூடியூப்ல. அதுல என்னன்னா, எங்களோட பிமல் ரத்நாயக்க அனுர அரசாங்கத்தின் உண்மையான முகங்கள்ல உண்டு ரெண்டு வச்சுக்கொள்வோமே. அதாவது வந்து அனுர அரசாங்கத்தின் வடிவா சொல்ற என்றால் பேச்சாளர், அமைச்சரவை பேச்சாளர் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர் ஒரு இன்டர்வியூ ஒன்றில் சொல்லியிருப்பார். இன்டர்வியூ அல்ல, ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுல சொல்லியிருப்பார். ஒரு ஊடகம் ஒன்று கேள்வியை கேட்கல, அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிக்கப்பட போறதில்லை என்பது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருக்கார். நான் ஒரு சில விடயங்களை தமிழ் மக்களுக்கு சொல்லி ஆக வேணும். நீங்கள் அதை விளங்கி கொண்டு ஆக வேண்டும். சும்மா அரசாங்கம் அரசாங்கம் என்று நாங்கள் யோசிக்கிறதுல எந்த பிரயோசனம் இல்லை என்பது சம்பந்தமாக இந்த வீடியோ. அரசியல் கைதிகள் என்றா யார் என்று ஃபர்ஸ்டா பார்ப்போம். அரசியல் கைதிகள் என்றா யாருண்டா, இதுவரை காலமும் நடந்த 35 வருட போராட்டத்துல பிழை விட்டிருந்தோம். அதாவது பிழை என்று அவர்கள் சொல்லுகிற விடயம், தீவிரவாதம் என்றது அவர்களுடைய வசனமே ஒழிய, தேசிய போராட்டம் என்றது எங்களுடைய பெயர், நாங்கள் வைத்த பெயர். தீவிரவாதம் என்றது அவர்கள் எங்களுக்கு வைத்த பெயர், தீவிரவாதிகள், டெரா. என்ன பாராளுமன்றத்துல சில நேரங்களில் நான் ஒரு நட்புற ரீதியா சில நேரம் ஜோக் அடிக்க அடி கழு டெரா அண்டு, அதாவது வந்து நான் டெரரிஸ்ட் என்ற மாதிரியும் சில நேரம் நக்கல் அடிச்சு கேட்பார்கள். அதை விட கொட்டியா என்றும் கூப்பிடுவார்கள். அடே தனி கொட்டியா என்று ஆசையா கூப்பிடுவார். என்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழர்கள் என்றது கொட்டி இயக்கம் என்ற இல்லை, மக்கள் இயக்க முன்னணி என்று பேர் வச்சதுக்கும் சில காரணங்கள் இருக்கு. இப்ப மக்களாயிட்டம், அதோட அது இயக்கம், அதோட முன்னணி, நாங்க தான் ஃப்ரண்ட் லைன்ல நிக்கிறோம். ஸோ மக்கள் இயக்க முன்னணி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பீப்புள் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட்ஸ் ஆக்ஷன்ன்றதை வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ என்னென்றால் அவர் எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருப்பார், அரசியல் கைதிகள் என்று யாருமே இல்லை என்ற ஹர்ஷன நாணயக்கார என்ற கருத்தை மறுபக்கம் தோசையை திருப்பி போட்டு, உங்களுக்கு தெரியும் நீதி அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், ஹர்ஷன நாணயக்காரர். ஸோ அவர் வந்து சொல்லியிருப்பார், நாங்கள் அரசியல் கைதிகள் ஒருத்தரையும் வச்சிருக்கல, வச்சிருந்தால் விடுவிப்பது சம்பந்தமாக நாங்கள் திங்க் பண்ணுறோம் என்று சொல்லி ஒரு கதை ஒன்றை முதல் போட்டிருந்தார். இந்த அரசாங்கம் என்ன ஒரு வாக்குறுதிகளை சொல்லி எங்களுடைய மக்களோட ஓட்டுகளை இந்த முட்டாளல் ஒரு 1-2 பேர் எம்பி ஆக்கி செய்தது என்னென்றால், நாங்கள் வந்து இவர்களை விடுவிக்க போறோம், அரசியல் என்ன சொல்றது, அரசியல் கைதிகளை விடுவிக்க போறோம், தமிழருக்கு நியாயம் தரப்போறோம், அரசியல் அமைப்பை மாற்ற போறோம். காலம் காலமா இவங்க சொல்ற ஒரே ஒரு மக்களை மாற்ற ஒரே ஒரு விடயம், நாங்கள் எல்லாத்தையும் மாற்ற போறோம், இது மக்களுக்கான அரசு, இது தமிழருக்கான அரசு என்று அடி கள்ளர். நானும் அதை நம்பினேன், அது பரவாயில்லை. ஏனென்றால் ஹர்ஷன நாணயக்கர் சொல்லியிருப்பார் அரசியல் கைதிகள் இல்லை என்று. அதையும் தாண்டி பிமல் ரத்நாயக்க, யார் இந்த பிமல் ரத்நாயக்க என்றால் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்துல கதைக்கிற விடயங்களை ஒளிபரப்பக்கூடாது, ஒளி பரப்பக்கூடாது என்ற கதாநாயகத்துமா என்றால் அல்லது சபாநாயகரின், சபை முதல்வர் அல்ல, சபாநாயகரின் அந்த முடிவுக்கு அவரை தூண்டிய முக்கிய புள்ளி, அரசாங்கத்தின் புள்ளி இவர்தான். அவர் எழும்பி வாசிச்சிருப்பார் ராமநாதன் அர்ச்சுனா சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கத்தை பற்றி பாராளுமன்றத்துல கேட்க முடியாத, கன்சார்ட்ல எழுத முடியாத விடயங்களை வசனங்களை கதைச்சிருக்கிறார். அன்பார்லிமெண்டரி வேர்ட் எல்லாம் சொல்லி அதுக்கு நான் சபை முதல்வருக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று தாங்களே ஒரு நாடகமாடி சுவஸ்திகா அருளிங்கத்தை பற்றி பாராளுமன்றத்துல ஒரு வசனம் கூட கதைக்கல. சேலஞ்ச் என்ன சேலஞ்ச், அப்படி ஒரு சேலஞ்ச். அப்படி யாராவது சொல்லிவினமா இருந்தால் அல்லது கொண்டு வந்து காட்டினமா இருந்தால் சுவஸ்திகா அருளிங்கத்தை பற்றி நான் கதைச்ச வீடியோட கொண்டு வந்து காட்டினா இருந்தால் பாராளுமன்ற தேர்தலில் இப்பயே விட்டுட்டு போறதுக்கு தயார். எப்பண்டா நாங்கள் இனி கதைக்கிறோம், கதைப்போம், ஆனா இதுவரைக்கும் கதைக்கல என்றது என்றால் அதான் இது. இவர்கள் வந்து அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ராமநாதன் அர்ச்சுனான்ற வடக்குல புள்ளிய இல்லாம பண்றது எப்படி என்று சொல்லி திக்கு முக்காடி கொண்டிருக்கு அந்த தேசிய அரசாங்கம். சோ அதே சபை முதல்வர் தான், சபை முதல்வர்ன்றது சபை அது சொல்றது சபாநாயகத்துமாண்டு அவங்க சிங்களத்துல பிமல் ரத்நாயக்க அவருடைய உண்மை கோர முகம் என்னென்றால், பழைய வீடியோக்கள் போட்டோ எடுத்தா பார்த்தா தெரியும். இந்த இதே ஜேவிபி அரசு தமிழரை ஒழிக்க வேணுமெண்டு 2008-9 ஆண்டுகள்ல 2002 ஆண்டுகள்ல வந்து போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படக்கூடாது என்று சொல்லி அண்மையில ஊழல் ஒழிப்பு பண்ணி எனக்கு கண்ணில் காட்டாத ஒரு இதா மாறிக்கொண்டு போறீங்க நீங்கள். என்னென்றால் ஏதோ எழுத வேணும் என்றதுக்காண்டி தம்பி நீங்க சும்மா அரசியலை மொக்குத்தனம் எழுதக்கூடாது. இப்ப இந்த வீடியோட தெரியும் அந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி எந்த இல்லை என்று. இப்ப நீங்கள் இப்படித்தான் இதே எங்கண்ட நானும் ஒரு காலத்துல நம்பி அநுரகுமார திசாநாயக்க வந்தா மாறுமண்டு நினைச்சால் தான் நீங்கள் அதே மாதிரி நினைக்கிறீங்களோ தெரியல. இதே எங்களுடைய தமிழடியான் கூட அநுரகுமார திசாநாயக்கன்ற திட்டங்கள் என்ன, பிளான் என்னன்னு அநுரகுமார திசாநாயக்கவுக்கே தெரியாத ஒன்று ரெண்டு திட்டங்களை தமிழடியான் இவர் செய்ய போறார் என்று சொன்ன வரலாறு. அப்ப நான் நேரடியாகவே தமிழ் நான் அவருடைய நம்பரும் இருக்கு என்னோட நான் நேராக கதைக்கிறேன் இல்லை. தமிழடியான் இந்த வீடியோ பார்ப்பார், அவருக்கே தெரியும் நான் கதைக்கிறேன் இல்லை. ஏனென்றால் நாங்கள் கதைச்சு பேசி போடுற ஒன்று இல்லை. அவர் எனக்கு தார மோரல் சப்போர்ட்ன்றது அவருடைய தமிழ் தேசியம் சார்பான நிலைப்பாடு, தமிழ் மக்களுக்கு சார்பான நிலைப்பாடே ஒழிய மற்றபடி நான் ஒன்றுமேண்ட வரைக்கும் கதைச்சது இல்லை. ஒரு சில வசனங்களை அவர் போட்டிருப்பார், எனக்கு மெசஞ்சர்லையும் போட்டிருக்கார், டாக்டர் நீங்க கவனமா இருங்கோ, ப்ளீஸ் பி சேஃப் அண்டு ஒன்று ரெண்டு வசனங்கள், ஒன்று ரெண்டு SMS அவ்வளவுதான். அதையும் தாண்டி எந்த இதுவும் நான் தமிழடியானோட கண்டாக்ட் பண்ணதும் இல்லை, கதைச்சதும் இல்லை.
நான் இது என்ன சொல்ல வரேன் என்றால், அது மெசஞ்சர்ல எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரன் அந்த கருத்துகள் வந்து இப்ப மீண்டும் தெளிவா சிங்களத்துல பிமல் ரத்நாயக்க சொல்லி இருக்கிறார். இல்ல வெரி சாரி, நாங்க அரசியல் கைதிகளை விடுவிக்க போறது இல்லை, அரசியல் கைதிகளை ஒருபோதும் விடுவிக்க போறது இல்லை. அவர் மாபெரும் குற்றவாளிகள், தலதா மாளிகைக்கு குண்டு வைத்தவர்கள், மத்திய வங்கிக்கு குண்டு வைத்தவர்கள். அடே, மத்திய வங்கியிலிருந்து காசு அடிச்சுட்டு போனவனே 48 மணி நேரத்துல கொண்டு வரண்டு வாக்கு போட்ட நீங்கள் கடைசியா நீங்கள் சாமர சம்பத்தை பிடிச்சு வச்சிருக்கீங்க. அந்த பாவம் நடக்கலாம் இருந்த கொண்டு ஜெயில போட்டிருக்கிறீர்கள். அதுவும் இன்னும் உங்களோட அரசியல் சித்து விளையாட்டுகள் இருந்துட்டு போகட்டும். ஆனா இதே பிமல் ரத்நாயக தான் இந்த எங்கண்ட ஊழல் ஒழிப்பு அணி வன்னி தொடக்கம் எல்லாருமே பிமல் ரத்நாயக நல்ல நேர்மையானவர் நேர்மையானவர். அப்ப நானும் அப்படிதான் நினைச்சேன். நான் தொடக்கத்துல எனக்காகவும் பாராளுமன்றத்துல கதைக்க டைம் கொடுக்கலண்டு குளறினால் தான் பிமல் ரத்நாயக்க கடைசியா முகங்கள் வந்து உண்மையாகவே தெரிஞ்சிருக்கு. அதான் உண்மை. சோ இவர்கள் சொல்லிக்கார் ஒரு மாபெரும் குற்றவாளிகள் தான் அவர்கள். அதாவது உங்களுக்கே தெரியும், செம்மணியில கொலை செய்த கொலைகாரனை குழந்தை புள்ள உட்பட கொலகார சாட்சியம் சொல்லி சாட்சியம் சுட்டி காட்டினா பிறகு கூட நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தா, அதாவது கொலாரண்டா கொலாரன் அப்படி பெரிய கொலார். செம்மணியில கிருஷாந்தி படுகொலை வழக்குல ஒரு பெரிய ஒரு கொலகாரன், ஒரு ஆமிக்காரன், அவனை நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க என்று சொன்னால் அரசாங்க மன்னிப்பு கொடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள், அது உங்களுடைய உரிமை. ஆனால் அது அரசாங்க ஜனாதிபதி மன்னிப்பு கொடுத்துருக்கீங்க. ஆனால் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாமல் விமல் ரத்நாயக யாராவது சொல்லுங்கடா, நீங்க உங்களோட கட்சி தானே ஹெல்மெட்டா சொல்லுங்கோ, இதை கேட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாம இருக்கிறார்கள் தான் எங்களுடைய அரசியல் கைதிகள். அல்லது அவருடைய வழக்குகள் எடுபடாம வாசிக்கப்படாம அதுக்குரிய சாட்சியங்கள் இல்லாம காலங்காலமா ஜெயிலுக்குள்ளேயே கிடக்குறாங்க. எங்களுடைய தமிழர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, தமிழ் கதைக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவ்வளவு ஜெயில கிடக்குறாங்க. அவங்கள நீங்கள் பிடிச்சு வச்சுக்கொண்டு அவங்கள அரசியல் செய்து, அதுல எங்கட ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட அனைவருமே இங்க போய் கதைக்கிறது தமிழர் இருக்காது. உங்க யாருக்குமே அவைய பற்றி அக்கறை இல்லை. இவன் எனக்கு கூட என்ன செய்திருக்கிறான்னு கேட்டா நான் தலைகுனியை தான் வேணும். இந்த 6 மாதத்துல வந்து பார்லிமெண்ட் மெம்பரா வந்து 6 மாதத்துல 2 நாள் பாராளுமன்றத்துல காய்ச்சிருக்கேன் தவிர வேற ஒன்றுமே என்னால செய்யலாம இருக்கு. ஆனா நான் இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கறது இல்லை, சரிதானே? ஆனால் எங்களோட ஸ்ரீதரன் அவர்கள் அங்காலே ஒரு கேம், இஞ்சால ஒரு கேம், அங்க ஒரு டபுள் கேம், இங்க ஒரு டபுள் கேம், நெத்தியில திருநறையும் பூசிக்கொண்டு எங்களுடைய தமிழினம் என்றைக்கு இதை விளங்கி கொள்றதோ அன்றைக்கு தான் இதுக்குரிய விடிவு இருக்கும். இப்ப தெளிவா சொல்லி இருக்கிறார்கள், இல்ல அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இந்த எங்களுடைய இளங்குமரன், ரஜீவன், மற்றது வேறு யாருங்க இருக்க 3 பேர்ல எம்பி பவானந்த ராயா சார் போன்றார்கள் இப்ப நாக்கப்பிடிங்க சாகணும், இல்லை என்றால் அரசியலை விட்டு போகணும். ஏனெண்டா சும்மா அந்த மிஸ்டர் ரஜீவன் என்னென்றால் சும்மா அந்த 3 லட்சம் ரூபா அங்க கொடுங்க, 2 லட்சம் ரூபா இங்க கொடுங்கன்னு சொல்லி கதைக்கிற விட்டு போட்டு எங்களுக்காக செத்த, எங்களுக்காக சா துணிஞ்ச அவங்கள், அதுல குற்றம் நிரூபிக்கப்படாம இருக்கிற அவங்களை சற்று பார்க்கணும். இது ஒரு பயங்கர கவலைக்குரிய விடயம். என்பிபி அரசாங்கத்தின் உண்மையான முகம் இப்போதான் தெளிவாக வந்திருக்கிறது. அவர்கள் ஒருபோதுமே எங்களுடைய சகோதரங்களை விடுவிக்கப்பட போறதில்லை. அது தமிழ் பேசுகிறோம் என்கிற காரணத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்ட வழக்குகள் நடத்தப்படாத அல்லது சாட்சியங்கள் இல்லாம வழக்குகள் நடத்தப்படாம அல்லது அரசியல் காரணமாக குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்ட அரசியல் என்று உங்களுக்கு தெரியும், இனப்பிரச்சனை என்ற ஒரு அரசியல் தண்டிக்கப்பட்டு எங்களுடைய சகோதரங்கள் ஆனந்த சுதாகர் உட்பட எங்களுடைய சகோதரங்களை விடுவிக்க மாட்டோம் என்று என்பிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஒரு தெளிவான பதில் எங்களுக்கு என்னென்றால், இனிமேல் எங்களுடைய அரசாங்கம் இப்படித்தான் எங்களை ஏமாத்த போகுது. இப்போ ஆலங்காலமா இந்த சிங்களவன் செஞ்ச அதே வேலையை தான் இவர்களும் செய்ய போகிறார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப நான் கேள்வி கேட்க ஆசை எனக்கு எங்களுடைய இளங்குமரன் அவர்களுக்கும், எங்களுடைய பவானந்த ராஜா அவர்களுக்கும், எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கும், அது தவிர எங்களுடைய அமைச்சர் எல்லாம் அமைச்சர் மாதிரி நடந்து கொள்ளும் ரஜீவன் அவர்களுக்கும் நாங்கள் கேட்கிற கேள்வி, இப்ப நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க என்பதுதான். ஏனென்றால் காலங்காலமா ஏமாத்து கொண்டு அதுக்கு ஒரு ஓட்டு ஒன்றை போட்டு நாங்கள் எங்கண்ட ஆக்களை கோடாலி காம்புகள் அங்க அனுப்ப, எங்கண்ட கோடாலி காம்புகள் மேடையில் ஏறி இருந்து என்ன கதைக்கிறேன்னு தெரியாது. முக்கியமா இளங்குமரன் போன்ற ஆக்கள் வந்து எங்களுக்கு ஒரு சாபக்கேடு. அது உங்களுக்கு விளங்கினா சரி. இவர்களுடைய உண்மையான நிறம் வெளிப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் விளங்கி கொள்ள வேணும். அதாவது எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிக்க மாட்டோம்ன்றது நேரடியாக சொல்லிக்கலாம். அவங்க பெரிய மாபெரும் குற்றவாளிகள் என்று சொல்லியிருக்கணும். குற்றமே என்ன நிரூபிக்கப்படாமல் இருக்கிற அரசியல் கைதிகளை கூட மாபெரும் குற்றவாளிகள் என்று பிமல் ரத்நாயகர் சொல்லியிருக்கிறார். நீ ஜனாதிபதி வாரார், பிரதமர் வாரார் என்று நீங்க யாராவது ஓடி போய் நீங்க அந்த கூட்டங்களை நிப்பீங்களா இருந்தால் ஒரு மானம் இல்லாத ஒரு உடுப்பு போடாம நீங்க போய் நிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உடுப்பை போடாம நிக்கலாம் என்றால் நானும் அந்த பிள்ளைய விட்டுருக்கேன். நாவே என்னை நீங்கள் அதே மாதிரியே பேசலாம். இதே ஜனாதிபதிக்கு தானடா ஓட் போட சொன்னேன் விட்ட பிள்ளைகளை நான் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்றோம். நீங்க கண்ண பேர் இப்ப ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரா இல்லை, அதான் பிரச்சனை. சற்று சிந்திங்கோ. என்னடால் இது எங்களுடைய மான பிரச்சனை மட்டுமில்லை, எங்களுடைய தமிழ் இனத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குற பிரச்சனை. சற்று சிந்தியுங்கள். அதுவரை டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.